காவல்துறை சேர்ந்து இந்த காலைக்கு முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள், முதலமைச்சர் வழங்கும் சைக்கிள், சேதுபதி அண்டா, சர்ப்ரைஸ் சேரு, பாட்டி தலைவாணி, அமைச்சர் வழங்கும் வேட்டி, காவேரி டிவி கிஃப்ட் பேக்கு, சர்ப்ரைஸ் சொல்லியாச்சு. சூப்பர். ஒரு சிறப்பு. கொடிமங்கலம் கேவிகே
ஒரு தங்க காசு வர்ற மாட்டுக்கு.
பொருளாளர் அண்ணன் எம்பி கார்த்திகேயன் மாடு. இந்த காளைக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, ஈரோடு சர்ப்ரைஸ் சேரு, பாப்பி தலைவாணி,
துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கப்பா. மாநில துணை முதலமைச்சர் வழங்க.
தம்பி, கொம்பன், கொம்பன், தம்பி, கொம்பன் ரெண்டு மாடு, கொம்பன் மாடு. நினைக்கிறார். ஆஹா, வருகின்ற மாடு.
சிறப்பான புடி, சிறப்பு.
Madurai மண்டல தலைவர் வாசி சசிகுமார் மாடு. தங்ககாசு. அமைச்சர், துணை முதலமைச்சர் வழங்கும் தங்ககாசு. மாடு வெற்றி. விட்டு, விட்டு, மாடு வெற்றி சார். நல்லா குத்துது. ஆஹா, பறக்குது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக அலங்கை போட்டோகிராஃபர் தமிழன் விக்கி சார்பாக தனக்கன்குளம் சின்னசாமி மாடு. ஆருக்கு மாடு. வருகின்ற காளை தனக்கன்குளம் சின்னசாமி நாட்டாமை காளை. வருகின்ற காளை தனக்கன்குளம் சின்னசாமி காளை. அந்த மாடு மாடு ஏழு. வருகின்ற காளைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு.
கரூர் பாப்பி தராணி காவேரி கிஃப்ட் பேக்கு வருகின்ற காலை தனக்கு சூப்பர். வருகின்ற காலை உலகநேரி காளி மாடு, உலகநேரி கன்னி மாடு, கோவில் மாடு. மாடு தொட்டு போடு, மாடு வெட்டி. இந்த அண்ணா வைக்க, பாட்டி தான் சரி வைக்க.
ஏய், போட வைங்க, போட வைங்கப்பா.
வருகின்ற மாடு.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக காலை உரிமையாளருக்கு
Madurai மாவட்டம் சத்திரப்பட்டி பால்கர் சரவண மாடுப்பா. சத்திரப்பட்டி பால்கர் சரவண மாடு. இந்த மாட்டுக்கு சூப்பர் பாப்பி ஒன்று, சர்ப்ரைஸ் ஒன்று, பாப்பி காலை வெள்ளிமுருகன் கோவில் காளை, கரவனூர் பால வெள்ளிமுருகன் கோவில் காளை. இந்த காளைக்கு துணை முதல்வர் கனகேஷ் பாப்பி தானே கந்தசாமி மோட்டார்ஸ் வழங்கும் வீடு காக்கும் கலசம் ஒன்று. ஒன்று. ஆ, தம்பி, மாடு மாடு வெட்டி. பாலமேடு மகாலிங்கம் தமிழ்நாடு மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. போத்தீஸ் வழங்கும் ஒன்று.
வர்ற மாட்டுக்கு தங்க காசு.
வீர சேகரன் மாட்டுக்கு சுத்து
வருகின்ற மாட்டுக்கு மாண்பு துணை முதலமைச்சர் தங்க காசு.
சுத்து. ஆ, சூப்பர். பாப்பா, சூப்பர்.
வேட்டைக்காரருக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தங்க காசு வாங்கிப்பா. மாட்டுக்காரர் வாங்கிப்பா. காலை உரிமையாளர் வாங்கிக்கோங்க. தங்க காசு வாங்கிப்பா. மாண்பு துணை முதலமைச்சர் தங்க காசு வாங்கிக்கோ.
திண்டுக்கல் மாவட்டம் மாரியப்பன் கோயில் மாடு. மாடு புடி மாடு. 21 மாடு பாப்பி மெத்த, பாப்பி மெத்த இந்த மாடு. தங்கமணி கேஸ் அந்த வீடு சேரு. வருகின்ற காலை. ஆ, ஒன்று, ஆ, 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 ஒன்று, ஆ, மாடு நிக்குது. மாடு வெற்றி பெற்றுச்சு. ஏன் மாடு?
முதலமைச்சர்
ஏய், தம்பி, எப்பா?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலை உரிமையாளருக்கு பாக்கெட் பரிசு வழங்கப்படுவது துணை முதலமைச்சர் சார்பாக.
வருகின்ற காலைக்கு Madurai மாவட்டம்
சிறந்த மாடு காளைக்கு பாக்கெட் பரிசு வழங்கப்படுகிறது.
தாய்க்குளம் அண்ணன் கண்ணி
மாடு.
வருகின்ற மாடு பாலமேடு கேப்டன் குரூப்ஸ் பணக்குடி வண்டியும் மாடுப்பா. வருகின்ற மாடு பாலமேடு KR express. Super மாடு புடி மாடு.
கமிட்டி வாயில பச்சை வண்டி நிக்கிறாப்புல, பனியன் போட்டு நிக்கிறாப்புல, அவர் மாடை பிடிச்சிட்டு இருக்காரு, வெளியே அனுப்புங்க. கமிட்டி இந்த பச்சை வண்டி பாருங்க, வாயில நிக்கிறாங்க, வெளியே அனுப்புங்க.
அடுத்தபடியாக.
பச்சை வண்டி வெளியே அனுப்புப்பா. 30, 30, 25.
வருகின்ற காலை திருச்சி மாவட்டம் சோழபுரம் ஆனந்த காலை. வருகின்ற மாடு திருச்சி மாவட்டம் ஆனந்த காலை. இந்த காலைக்கு துணை முதலமைச்சர் தங்ககாசு.
காலை உரிமையாளர் தம்பி.
அடுத்தபடியாக பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டு விட்டு கவர்ல நீ கவர்ல பரிசு இல்ல.
உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழக அரசின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு தங்க நாணயம்.
அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் ஓபிசி வளர்ம ஓபிசி வளர்ம சிறப்பான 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 ஒண்ணு சிறப்பா இரண்டு ஆறு ஆறு அற்புதமான அற்புதம்.
அண்ணன் அவர்கள் அருமையான
மாடு குடிமாடு 29 29 வெற்றி 29. காவல் பரிசு விட்டு பரிசு விட்டு பரிசு. அடுத்த மாடு கிருஷ்ணமூர்த்தி வழங்கி பூரா வருகின்ற மாடு பூரா. சைக்கிள் சைக்கிள் ஒண்ணு. சிறப்புடா. சைக்கிள் வந்து பூரா வாங்கிக்க. துணை முதலமைச்சர் சைக்கிள் கிருஷ்ணமூர்த்தி வழங்கி பூரா தாண்டி துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. வர்ற மாட்டுக்கு துணை முதலமைச்சர் தங்க காசு. வர்ற மாட்டுக்கு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. தாண்டி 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 ஆஹா தாண்டி வெற்றி விடுங்க. தாண்டி வெற்றி, தாண்டி வெற்றி. இந்த காலைக்கு சைக்கிள் சைக்கிள் அமைச்சர் துணை முதலமைச்சர் சைக்கிள். துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு, தங்க நாணயம். ஆஹா ஆஹா, அற்புதம், சிறப்பு. மாடு புரியாது.
அந்த காவல்துறையினர் அந்த காலை உரிமையாளரே அந்த காலை பிடிக்கிற அப்படியே வெளியே இருக்கிறார். காவல்துறையினர் வந்து அந்த காலைக்கு பரிசு கிடையாது. அந்த மாட்டின் உரிமையாளர் பரிசு கிடையாது. அந்த பச்சை அந்த அங்கே ஓப்பன். அந்த பெருமானியில ஒரு பையன் ஒரு பணியை கொண்டு வராங்க, அதை பிடிங்க சார். ஒரு நிமிஷம் மாற உட்காதீங்க. அவர் வாயில சொல்றாங்க, பிடிங்க. அந்த பெருமானிக்கு போயிருக்காரு ஒரு பச்சை கலர் மனிதர், அவரை பிடிங்க.
வருகின்ற காலை.
Madurai மாநகர அப்பளம் மெட்ராஸ் ஒன்று நிப்பன் சேரு ஆ பாருங்க பாருங்க கண்ணன் காலை சைக்கிள் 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 பாப்பி தலைவாணி சர்ப்ரைஸ் சேரு இயற்கை விவசாயம் அண்டா ஒன்று, ராசிவால் சேலா ஒன்று, ஜிஆர் தேக்கு ஒன்று. பரிசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காலை உரிமையாளருக்கு கார் பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசு வழங்கப்படுகிறது. சூப்பர் சிறப்பான சாம்பியன் ஒரு தம்பி, ஒரு மாடு சின்ன காசு. சைக்கிள் வாங்கி, சைக்கிள் உண்டு. சைக்கிள் வருகின்ற காலை.
காலை
காங்கிரஸ் கைக்குறிச்சி தமிழ். சிறப்பு.
யாரு
முன்னாடி போறது மயிலக்கால அடங்கியாவது மச்சக்கால. முன்னாடி போறது மயிலக்கால அடங்கி ஆளுவாரு மயிலக்கால.
மாட்டு
கைக்குறிச்சி தமிழரசன் மாடு சிறப்பு. ஒரு பெண்கள் ஒரு பெண்ணா மகாராஷ்டிரா ஏ மகாராஷ்டிரா.
மேல உட்காந்து போயிட்டு.
கிருஷ்ணாவே ஓடிக்கை விட்டுருமா. மாடு வெற்றி சொல்லியாச்சுப்பா. அண்ணாச்சி தம்பி அண்ணாச்சி
மாட்டை ஓட்டிட்டு உரிமையாளர் மாடு.
நல்ல மாடு.
அஞ்சு அஞ்சு பாப்பா.
தம்பிடா ஒரு தம்பி.
ஓடு.
கிளம்பு.
நீ ஓடவே இல்லை.
பாரு, நீ நெருங்கி பாரு.
மாட்டு அனுப்ப வெளியில. வெளில கூட்டிட்டு போப்பா.
அடுத்த மாடு சரவணன் மாடு.
குடிப்பா.
சரவணன் மாடு.
இந்த மாதிரி மாட்டை மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட
மாட்டை ஓட்டிட்டு இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாட்டை ஓட்டிட்டு போங்க. மாட்டை ஓட்டிட்டு போங்க. ஓட்டிட்டு போ. மாடை புடிச்சா வீடு மாட்டை பத்தி ஓட்டிட்டு போவாங்க. மாட்டை பத்தி மாட்டை
அழைத்து ஓட்டிட்டு போ.
இந்த மாட்டுக்கு பரிசு ரத்து கொண்டு வந்துருக்கோம். அடுத்த மாடு வந்துருங்க சார். அடுத்த மாடு பாருங்க. அடுத்த மாடு
கிழக்கு தெரு சந்தன கருப்பு மாடு.
அடுத்த மாடு வந்து விடுங்கப்பா.
வருகின்ற மாட்டிற்கு பாப்பி வழங்கும் மெத்தை ஒன்று.
இந்த மாட்டுக்கு கயிறு போட்டு
கிழக்கு தெரு சந்தன கருப்பு மாடு.
மாடை புடிச்சிட்டு போ.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற காலைக்கு
சைக்கிள்
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள் வாங்கிட்டு போ.
மாடு பிடிக்க
அமைச்சர் மூர்த்தி சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது.
வருகின்ற காலைக்கு 101 கார்பேட் ஒன்று, தகவல் இன்ஜினியர் ஒன்று, பாலகம் ஒன்று, முத்தம் சேர் ஒன்று. மாடு வெற்றி.
சீக்கிரம் வெளியில போங்க. மாடு
மாடு
ஆயிரம் ரூபாய் கொடுங்க. மாடு 1000 ரூபாய் கொடுங்க. மாடு கொடுங்க. அடுத்த மாடு வந்து மாடு முதல்ல.
மாடு அடுத்து வர்ற மாடு திரைப்படம்
மாடு பாலமேடு கே ரவி மாடுப்பா. கே ரவி கட்டி சேர அமைச்சர் முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சூப்பர் சுத்துடா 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 விட்டாத பட்டு போல
இந்த காலையை
பட்டு வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க, பாலாமேட்டில் ஸ்பீடு வாங்கிக்க. காரஸ் வாங்கிருங்க, காரஸ் வாங்கிருங்க. சைக்கிள்
மாடு
நல்ல வாய்ப்பு அண்ணாச்சி, நல்ல வாய்ப்பு. ஒரு பொங்கல் வாழ்த்து. பாப்பு வச்சு வாங்கிக்க, பாப்பு வச்சு வாங்கிக்க தம்பி, பாப்பு வச்சு. அந்த அடுத்தபடியாக
மாடு.
தங்க காசு பாட்டி மெத்த சட்டை சேரு ஆறு மாடு நிக்காத நிக்காத பிடிச்சு விட்டுற. நல்ல புடி, நல்ல மாடு, மாடு புடி மாடு. 30 வாங்கிக்கோ. நம்பர் 30. தம்பி வா, துண்டு வா வா வா. சைக்கிள்.